ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனலுக்கு ஜோதிடயம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அதிகாரம், எதையும் துணிந்து சாதிக்கும் ஆற்றல், எவரையும் வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு மிக்க சிம்மராசி என்பதே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மார்கழி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கொள்கின்றேன். அன்பர்களே, இந்த மாதம் வந்து மிக புண்ணியமான மாதம். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான மாசம். இந்த விசேஷமான மாசத்துல அனும ஜெயந்தி வருகிறது, ஆருத்ரா தரிசனம் வருகிறது, வைகுண்ட ஏகாதசி வருகிறது. இதெல்லாம் போக ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு இந்த மாதம் தான் பிறக்கிறது. அப்பேற்பட்டது விசேஷமான மாசம் இது. அடுத்து வந்து இந்த மாசத்துல சுப முகூர்த்த நாட்கள்னு பார்க்குறப்ப ஆறு சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துக்கான விசேஷமான அமைப்புகள். அன்பர்களே, முதல்ல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கான்னு பார்த்தா இந்த மாசம் உங்களுக்கு அவ்வளவு அருமையாக கிரகங்கள் பூரா ஒத்துழைக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசியில குரு, உங்கள் ராசியில கேதுபகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சூரிய சுக்கிர பகவானும் அவரோட புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் ஆகிய சூரிய பகவானும் அவரோடு யோகாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் இணைகிறார்கள். ஏழாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுதான் வந்து கிரகத்தோட அமை இந்த மாசத்துக்கு அமைப்பு. கிரக மாறுதல்கள் வந்து இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை தருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசம் ஆறாம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு போறார் மிதுன ராசிக்கு. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் ஏழாம் தேதி தனுசு ராசிக்கும், பத்தாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு வர்றார். அப்ப அஞ்சு கிரகம், அதாவது நாலு கிரகம் அஞ்சாம் இடத்துல வந்து உட்கார்றது அபரிமிதமான பலன்களை இந்த மாதம் முழுவதும் அள்ளி தரப்போகிறது. பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மத்தில் செய்த லாபங்கள், இது எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு ஒன்று சேர்ந்து சுப பலன்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குரு பார்க்க கோடி நன்மை. ஏன்னா குரு உங்களுக்கு வந்து அஹ் அஞ்சாம் இடத்து அதிபதி. அவரும் அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறது பாத்தீங்கன்னா இந்த மாசம் உங்கள் கையில் அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையான மாசமா அமைய போகுது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பண பொருளாதாரம் நீங்க எதிர்பார்க்கிறதுக்கும் மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா நிறைய ஃப்ளோட்டிங் மணி வரப்போகுது. அதனால அதையெல்லாம் பயன்படுத்திங்க. இதுவரை ஏதாவது சிக்கல்கள் பண பொருளாதாரத்தில் இருந்தாலும் சரி, கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும், வட்டி இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாமே எல்லாத்தையும் கரெக்டா முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசம் கிடைக்குது. பயன்படுத்திக்கங்க, ரொம்ப யோகமான மாசம். அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். ஏன்னா பத்தாம் தேதி சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனோட சேரும்போது பாத்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல இன்னும் எங்கேயோ போற அளவுக்கு டாப்புகளை போற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வந்து புது முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்பு, புது தொழில்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். குறிப்பா பங்குச்சந்தை இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்களோடு இருக்கக்கூடியது இந்த மாசம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குற வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் தூர்தேச பயணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல யோக பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க இல்லையா, கல்யாணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது, வீடு வண்டி வாகன யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது, அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து, இது எல்லாமே இந்த மாசத்துல நிச்சயமாக நிறைய கிடைக்க போகிறது. அதுலயும் குறிப்பா சொல்ல போனோம்னா யாரெல்லாம் காதல் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் காலம் கனிந்து வரக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த மார்கழி மாசம் தான். அதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதுல முக்கியமா கணவன் மனைவி உறவு, பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் கைகோர்த்த அந்யோன்ய பாவம் கிடைக்க போகுது. இதுதான் முத லாபமான விஷயம். அதனால கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும். பெண்களுக்கு வந்து தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபம், குழந்தைகளுக்கு லாபம், குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்திருக்க பெண்களும் சரி, சுப மங்களத்தை எதிர்பார்த்திருக்க பெண்களுக்கும் சரி, அது விரும்பிய மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாசத்துல கிடைக்குது. அதனால இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்க போற காரணத்தினால இந்த மாதத்தை நீங்க சரியான முறையில யூஸ் பண்ணீங்க, அதுவே உங்களுக்கு நற்பலன்கள் தரும். இந்த மாதத்தை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப முதல்ல வந்து நம்ம சொன்ன மாதிரி அனும ஜெயந்தி வருகிறது, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து ஆருத்ரா தரிசனம் வருகிறது, சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. வைகுண்ட ஏகாதசி வருகிறது, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் உங்களுக்கு சுப யோக பலன்கள் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய அன்பு வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம் ஐயா. இப்ப சிம்மராசியை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப அதுல ஒரு முக்கியமான கேள்வி நீங்க சொன்னதுல இருந்து, அதாவது செவ்வாய் சூரியன் சேர்க்கை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாமா இந்த மார்கழி மாதத்தில்?
ம் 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 இந்த மாசத்தை தானே எதிர்பார்க்க முடியும். ஏன்னா முதல் வந்து ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு போறதுங்கிறது மிகப்பெரிய சிறப்புங்க ஐயா. அதோட என்ன சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா, பாக்யாதிபதியாகிய செவ்வாயோடு இணைவது, அது இணைய இடையும் இடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் நல்ல அருமையான இடம். அப்படிங்கிறப்ப முதல் தெய்வ பலம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தெய்வ பலத்தோடு சேர்த்து நமக்கு தொழில் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து உட்கார்றதுனால இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் சூரியன் செவ்வாய் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை நிறைய தரப்போகுது. இந்த மாசம் உண்மையிலே சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நிறைய கிடைக்க போது. தயவுசெய்து பயன்படுத்திக்கிங்க சார். எப்பவுமே நம்ம சொல்ல மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ்ஸுக்காக காத்திருப்போம். அது வர்றப்ப கொஞ்சம் கூட்டமா இருந்தாலும் டக்குன்னு நம்ம ஏறி போனோம்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு போறப்போ அங்கிட்ட அங்கிட்டு உங்களுக்கு இடம் கிடைச்சிடும். ஆனா வர்றதை மிஸ் பண்ணீங்கன்னா அடுத்து எப்ப வரும்னு எதிர்பார்த்து காத்திருப்போம் இல்லையா? அது மாதிரி இல்லாம இந்த வட்டம் உங்களுக்கு வருது, நல்ல பலன் நிறைய வருது, அதை தயவு செய்து கரெக்டா பயன்படுத்துங்க. அதுதான் நான் சொல்ல விஷயமே
ஆஹ் சிறப்புங்க. அதாவது நல்ல பலன்கள் அப்படின்னு சொல் சொல்லிட்டீங்க. அதை இன்னும் கொஞ்சம் தெளிவா எந்தெந்த விஷயத்தில் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார்.
அதாவது
பொதுவாக விஷயமே மனம் விரும்பிய அப்படிங்கிறப்ப காதல், தெய்வ பலம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள், தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள், வரா கடன்கள் வரும், கோர்ட்டு கேஸ் வில்லங்க வியாக்கியானங்கள் கூட உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்குங்க ஐயா.
சரி, சிறப்பு. வரா கடன்கள் வருமா? ரைட்டு. இதுல புத்திர பாக்கியம் பத்தி ஏதாவது வழிகள் உண்டா இந்த இந்த மாதத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது வந்து பெண்கள் வந்து ஏஜ் அட்டன் பண்ற காலகட்டமும் இந்த இந்த மாசத்துல வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் பல துறைகளில் சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இப்ப இந்த காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லயும் சரி, கலைத்துறையும் சரி, நிறைய குழந்தைகள் வந்து சாதிச்சுட்டு இருக்காங்க. அந்த சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த மாதத்துல இந்த குழந்தைகளுக்கு உண்டு. அதனால அதுங்களுக்கு பூஸ்ட் பண்ணுங்க, நிச்சயமா வந்து ஒரு பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
தெய்வ வழிபாடு எந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம் இந்த மாதத்தில், மார்கழி மாதத்தில்?
கரெக்டா வந்து சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதே மார்கழியில தான் உட்கார்ந்து இருக்கிறார். அதாவது தனுசு ராசியில உட்கார்ந்து இருக்காரு. முதல் வந்து மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடு வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங், அதாவது மன வலிமையையும் உடல் வலிமையும் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம், சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இந்த சிவபெருமான அது குறிப்பா சொல்லணும்னா உத்தரகோசமங்கையில தான் விசேஷம். மரகத நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் கூட நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மாசத்துல வந்து சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அது போக வைகுண்ட ஏகாதசி கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த வைகுண்ட ஏகாதசியில பெருமா ஸ்ரீமன் நாராயண வழிபாடு பண்ணுங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு ஒரு சேர கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றி நன்றி நன்றிங்க.